தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது வெயில் காலத்தில் உருவாகக்கூடிய நோய்கள் முதலில் நமது எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை தான் தாக்கும். மேலும் இவற்றின் வீரியம் பெரிய அளவில் ஏற்பட்டு நமது உடலை முழுவதுமாக பாதிக்கும் என்று ஆய்வுகள் சொல்கிறது. வெயில் அதிகமாக இருப்பதால் புற்றுநோய், நீர்ச்சத்து குறைபாடு, வலிப்பு, மூளை பாதிப்பு போன்ற பல பிரச்சனைகள் உருவாகலாம். இதிலிருந்து விடுபட சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் ஒன்று நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது வெங்காயம். வெயில் காலங்களில் பலரை வாட்டி எடுக்கும் பிரச்சனை நீர்க்கடுப்பு என்கிற நீர் சுளுக்குதான். சிறுநீர் வராமல் பாதிக்கப்படுபவர்களுக்கு சிறந்த மருந்தாக வெங்காயம் இருக்கும். அத்துடன் உடலில் உள்ள செல்கள் பாதிக்கப்படாமல் இருக்க சூரிய ஒளியின் தாக்கத்தை இது குறைத்துவிடும். ஆதலால் வெங்காயத்தை அதிக அளவில் உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக நெய். உணவில் அவ்வப்போது நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வெயில் காலத்தின் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அத்துடன் உடல் சோர்வு, நீர் சுளுக்கு, நீர்ச்சத்து குறைபாடு போன்றவற்றையும் இது தடுக்கும் ஆற்றல் கொண்டது. பாரம்பரியமாகவே வெயில் காலங்களில் இதனை உணவில் சேர்ப்பது வழக்கமாகும். அடுத்ததாக நெல்லிக்காய். வெயில் காலங்களில் எதிர்ப்பு சக்தி குறைபாடு அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதனை தடுக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின் சி போன்றவை நிறைந்த நெல்லிக்காயை வாரத்திற்கு 2 முறை சாப்பிட்டாலோ அல்லது ஜூஸ் போல தயாரித்து குடித்தாலோ நல்லது. இது பல்வேறு நோய் தொற்றுகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அடுத்ததாக இளநீர். கோடை வெயிலை சமாளிக்க இளநீர் அற்புதமான உணவாகும். இதில் அதிக அளவில் எலக்ட்ரோலைட்டுகள், தாதுக்கள் இருக்கிறது. இந்த இயற்கை அமிர்தத்தை குடித்து வந்தால் வெயிலினால் உண்டாகக்கூடிய நோய்களின் பாதிப்பு குறையும். அடுத்ததாக ஆரஞ்சு. நீர்ச்சத்து மிகுதியாக இருக்கக்கூடிய பழங்களில் ஆரஞ்சும் ஒன்று. வைட்டமின் சி அதிக அளவில் இதில் இருப்பதால் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அத்துடன் பொட்டாசியம் அளவும் உடலில் உயரும். இதில் அதிக அளவில் எலக்ட்ரோலைட் இருப்பதால் உடனடி ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக துளசி. வாரத்திற்கு 2 முறை துளசி இலைகளை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக உடலில் உள்ள நச்சுத்தன்மை கொண்ட அழுக்குகளை சுத்தம் செய்ய துளசி உதவுகிறது. அத்துடன் உள் உறுப்புகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் இது குணப்படுத்தும். அடுத்ததாக தயிர். நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உடனடி ஆற்றலை கொடுக்கும் சிறந்த உணவு தயிர். செரிமான கோளாறுகளை தடுக்கும் அற்புதமான உணவு இது. வாரத்திற்கு குறைந்தது 3-4 முறை தயிரை உணவில் சேர்த்து கொண்டால் வெயில் கால பாதிப்புகள் குறையும்.
அடுத்ததாக தர்பூசணி. வெயில் காலம் என்றால் தர்பூசணி இல்லாமலா இருக்கும்? 90% இதில் நீர் சத்து இருப்பதால் இதை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் நீர்க்கடுப்பு, நீர்ச்சத்து குறைபாடு, சோர்வு போன்ற பாதிப்புகள் தடுக்கப்படும். அடுத்ததாக மாம்பழம். Vitamin A, C, potassium, calcium, phosphorus ஆகிய ஊட்டச்சத்துக்கள் இதில் அதிக அளவில் இருப்பதால் வெயில் காலங்களில் இதை சாப்பிடலாம். வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை இந்த பழத்தை சாப்பிடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். அதற்காக அதிக அளவில் சாப்பிட்டால் சூட்டை கிளப்பி கொப்புளங்கள் போன்றவற்றை உருவாக்கிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.